மேஷராசி என்பதற்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மேஷ ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். அதனால் உங்களுக்கு அவர் அமர்ந்திருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுடைய இந்த மாதத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அதே போல குருவின் நட்சத்திர காலிலே இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் இடத்திலேயே அமர இருக்கிறார். அது உங்களுக்கு மிகுந்த நன்மை. அதே போல அவர் ஒரு சுப பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அது மிகுந்த விசேஷம். அதனால் உங்களுக்கு பல வகைகளே நன்மைகள் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் கிடைக்கப் போகின்றது. அதுவும் உங்களுக்கு அறிமுகமில்லாத பல நண்பர்கள் மூலியமாக, நட்பு மூலியமாக இன்னொரு புதிய அறிமுகம், அதுபோல அல்லது தொலை தூரத்திலிருந்து சில நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தெரிந்தவர்கள் அல்லாமல் தெரியாதவர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்திலே சில பல நிறைய விஷய நல்ல காரியங்கள் நடக்கும்.